ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் முன்னூற்றி எழுபத்தி மூன்று. போதனை நாள் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. நடந்து வந்தது தொடர்ந்து நடந்து வருவது சம்மதம். புதியதாக ஏதோ ஒன்று ஆரம்பமாகுமானால் அது ஆசையின் வெளித்தோற்றமே. அது போலவே ஒன்று கஷ்டமாக இருக்கிறது என்று நீங்க முயற்சியும் ஆசையே. புதியதாக ஒன்று வந்து அமைந்தாலோ முன்னிருந்தது நீங்க பெற்றாலோ ஒரு கவலையும் இல்லாமல் ஏற்று நடப்பது நடக்கட்டும், அகங்காரியின் பிராரத்தம் அத்தகையாக அத்தகையதாகத்தான் இருக்கும் என்று திருப்தியும் சாந்தியும் அடைந்து சாட்சி பாவத்தை திடப்படுத்துவோம். அகங்காரி உனது ஆட்டம் நீடிக்குமா என்று அகங்காரியை கேட்போம். ஓம் சாந்தி.